ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أما بعد، فيقول الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. صدق رسول الله صلى الله عليه وسلم، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நேர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு இந்த உலகத்தில் வாழக்கூடிய முழு மனித சமுதாயத்துக்கும் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு ஒரு புனிதமான ஒரு கண்ணியமான ஒரு மாதம் ரமலானுடைய மாதத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. ரமலானுடைய மாதத்துக்கு உலமாக்கள் பலவிதமான சிறப்பு பேர்களை சொல்லி கண்ணியப்படுத்துவாங்க. ஷஹருன் முபாரக்குன் பரக்கத்தான ஒரு மாதம், ஷஹருன் அலீம் மகத்துவம் மிக்க ஒரு மாதம், ஷஹரு ரஹ்மா ரஹ்மத்துக்குரிய மாதம், ஷஹரு மக்ஃபிரா மக்ஃபிரத்துக்குரிய மாதம், ஷஹரு ஐத்துக்கும் மினன்னார் நரக விடுதலையுடைய மாதம், ஷஹரு சபுர் பொறுமையுடைய மாதம், ஷஹரு ஐத்துக்கும் மினன்னார் நரக விடுதலையுடைய மாதம், ஷஹருல் முவாசாத் ஒற்றுமையுடைய மாதம் என்பதாக பலவிதமான சிறப்பு பெயர்களை கொண்டு உலமாக்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் எங்களுக்கு கண்ணால் பார்க்க முடியும், எவ்வளோ இடங்களில் அதிகமான மனிதர்கள் அதிகமான நன்மையான காரியங்களை செய்கிறத, நன்மையான அமளிபாதத்துக்களில் ஈடுபடுறத கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொழாத மக்கள் எல்லாம் அதிகமானவங்க மஸ்ஜிதின் பக்கம் போகிறாங்க, அதிகமானவங்க குர்ஆன் ஓதுறாங்க, அதிகமான மக்கள் இரவு தொழுகைகள் தராவீஹுடைய தொழுகைகளில் ஈடுபடுறாங்க. இன்னும் பல மனிதர்கள் அவங்களால என்னென்ன அமளிபாதத் செய்ய முடியுமோ அத்துணை அமளிபாதத்துகளை ஈடுபடுறதை நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெருமனே ரமலானுடைய மாதம் அது அமளிபாதத் செய்வதற்காக வேண்டி மாத்திரம் மனிதர்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்ட மாதம் கிடையாது. அதிகமானவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு தான், அதிகமானவங்க அமளிபாதத்துடைய விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாங்க, ஆனால் அவர்கள் செய்த பாவங்களுடைய விஷயத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விஷயத்தில் ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு ஒரு மனிதனிடத்துல அமல் இபாதத்தை எதிர்பார்க்கிறானோ அதை விட அதிகமாக ஒவ்வொரு மனிதர்களிடத்திலையும் இவன் செய்த பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடிய மனிதனாக மாறணும், செய்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு மனிதனாக மாறணும் என்பதை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் எதிர்பார்த்தவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆன்லையும் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் சொல்றான், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல அவனுடைய சிஃபத்தை சொல்லி மனிதர்களுக்கு மத்தியில ஆசை ஆர்வமூற்றான். மனிதர்களே, வாழ்க்கையில தவறுகள் நடந்தால் அந்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க என்ற கருத்தை குர்ஆன்ல அல்லாஹ் விளங்கப்படுத்துறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நேர்களே, எனவே ரமலானுடைய மாதத்தை அடைந்த நாங்க எந்த அளவுக்கு அமல் இபாதத்துடைய விஷயத்துல கவனம் செலுத்துறோமோ அதை விட அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஏனென்றா உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் தவறுகள் நடக்கும். யாரும் உலகத்துல தவறு செய்யாத மனிதர்கள் கிடையாது. யாராவது நான் தவறே செய்யாம துனியால வாழ்றேன் என்று சொல்லி சொன்னா அவன் மலக்குமார்களை போன்றவர்களாக மாறிடுவானே தவிர மனிதனாக உலகத்தில் அவனுக்கு வாழ முடியாது. ஏனென்றா உலகத்துல மனிதனாக பிறந்தா அவனால வாழ்க்கையில தவறுகள் நடக்கும், அது இயல்பான ஒரு விடயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தா உன், ஒவ்வொரு ஆதமுடைய பிச்சிலங்கள் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். அந்த தவறு செய்யக்கூடியவர்கள்ல வஹைருல் ஹத்தாயின், தவறு செய்யக்கூடியவர்கள்ல ஆக சிறந்தவங்க யாரு தெரியுமா? அத்தவ்வாபூன். அந்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் தான் தவறு செய்யக்கூடியவர்கள்ல ஆக சிறந்தவங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. எனவே எங்களுக்கு முன்னால வாழ்ந்த நபிமார்களுடைய புறத்தால் ஒரு தவறு நடந்திருந்தாலும் அந்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல முதலாவதாக பாவ மன்னிப்பு தேடினாங்க. உதாரணமாக ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உலகத்துல வாழ்ந்த முதல் மனிதர் மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கு வந்த முதல் நபியும் அவர்தான். அவருடைய புறத்தாலும் ஒரு தவறு நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹு தாலா உலகத்தின் பக்கம் அவரை எரிந்த நேரத்துல பல வருடங்களுக்கு பின்னால அவருடைய தவறை நினைச்சு அவர் கை செய்தப்பட்டாரா இல்லையா வாழ்க்கையில? ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னிக்கலைன்னா நான் நஷ்டவாளி ஆகிடுவேன். யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சுக்கோ என்பதாக ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமும் தௌபா செய்திருக்கிறாங்க. இதே போல ஒவ்வொரு நபிமார்கள் எடுத்து பார்த்தா ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தவறுக்கு அவங்க பாவ மன்னிப்பு தேடினாங்க. அதே போல ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செய்த ஒரு தவறுக்கு அவங்க பாவ மன்னிப்பு தேடினாங்க. அதே போல ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல ஹதீஸுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்துல 70 விடுத்தம் அல்லது 100 விடுத்தம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறேன். இது யாருடைய நிலைமை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 விடுத்தம் அல்லது 100 விடுத்தம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்க என்றா, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நண்பர்களே, பெரியார்களே, வாழ்க்கையில நாங்க அல்லாஹ்விடத்துல எவ்வளவு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மனிதர்களாக வாழ்க்கையில மாறணும். இதைத்தான் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான். வெறுமனே ரமலானுடைய காலம் அமலிபாதத்தை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நிறைக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில ஏற்கனவே நிறைஞ்சு இருக்கக்கூடிய பாவங்களை நாங்கள் வாழ்க்கையில கரைக்கணும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மக்களாக மாறணும். அல்லாஹு தஆலா இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மக்களை விரும்புகிறான். பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மனிதர்களை வாழ்க்கையில விரும்புகிறான். எவ்வளோ பேர் வாழ்க்கையில செய்த தவறுக்காக வேண்டி தௌபா செஞ்சாங்க, அல்லாஹு தாலா உலகத்துல கண்ணியமான வாழ்க்கைய அவர்களுக்கு கொடுத்தான் என்பதுல சந்தேகம் கிடையாது. ஆனா இந்த காலத்துல அதிகமானவர்களுடைய புறத்தால தவறுகள் நடக்குது தான், தவறுகள் பலகீனங்கள் வாழ்க்கையில ஏற்படுவது தான். ஆனா செய்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடுங்க அல்லது இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அந்த பாவத்தை நினைச்சு அல்லாஹ்விடத்துல கண்ணீர் வடிங்க என்று சொல்லி சொன்னா, அதுக்காக வேண்டி அவங்க சில சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கோபம் போகுது, அவங்க கோபமாக அதை எடுத்துக்கொள்றாங்க. நாங்கள் பெரிய பெரிய பாவங்களோட நாங்கள் வாழ்க்கையில தொடர்பு இல்லை, நாங்கள் இந்த பாவத்தோட தொடர்பு வகிக்கிறோமா, அந்த பாவத்தை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோமா, நாங்கள் என்ன பெரிய பாவம் செய்கிறோம் என்பதாக உள்ளத்தால சிந்திக்கிறாங்க. அதுதான் ஒரு ஆலிம் விளங்கப்படுத்துறாங்க. ஒரு மனிதன், உலகத்துல வாழக்கூடிய ஒரு முஸ்லிமான மனிதன், ஒரு முஃமினான மனிதனுடைய உள்ளம் எப்படி தெரியுமா செல்லும்? வுஜூதுக தம்புன் லா யுகாசு பிஹா தம்பு. ஏ மனிதனே, நீ உலகத்துல வாழ்றதே பெரிய ஒரு பாவமே அப்பா, இதை விட ஒரு பெரிய ஒரு பாவம் தேவையா என்பதாகத்தான் ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஃமினுடைய உள்ளம் சொல்லுமே தவிர, நான் இந்த பாவத்தோட தொடர்பு இல்லை, அந்த பாவத்தோட தொடர்பு இல்லை என்பதாக ஒரு நாளும் ஒரு முஃமினுடைய முஸ்லிமுடைய உள்ளம் சொல்லவே சொல்லாது. அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய வாழ்க்கையில செய்த பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்தால், செய்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடினால் மாத்திரம்தான் செய்யக்கூடிய அமலிபாதத்துடைய பிரகாசம் உள்ளத்துல வரும். சில மனிதர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு பார்க்க முடியும். சில நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை உள்ளத்தால சிந்திங்க. வாழ்க்கையில பல வருஷ காலம் அமலிபாதத் செய்கிறாங்க. வருஷ கணக்கு 30 வருஷம், 40, 50 வருஷம் என்பதாக பல வருஷ காலங்களாக நெத்தி கருக்க கருக்க எவ்வளோ மனிதர்கள் தொழுறாங்க, எவ்வளோ அமலிபாதத்துகளை வாழ்க்கையில செய்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் அவங்களால செய்ய முடியுமோ நன்மை என்ற ரீதியில அத்துணை விஷயங்களையும் அவங்களோட வாழ்க்கையில செய்கிறாங்க. ஆனா அந்த வாழ்க்கையில செய்யக்கூடிய அமல் இபாதத்துல வருஷ கணக்கு செஞ்சாலும் அதுல ஒரு இன்பம் வருவதில்லை.
இன்னும் வாழ்க்கையில தொழுகையில இன்பம் வரல, இன்னும் வாழ்க்கையில அவங்க ஓதக்கூடிய குர்ஆன்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல, ஆர்வம் வரல. காரணம் என்னென்றா அவங்க செய்த பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊத்தையே இன்னும் உள்ளத்திலிருந்து கழுகல்ல. இந்த எப்ப அந்த பாவம் என்று சொல்லக்கூடிய ஓட்டையை நாங்கள் மூடாமல், அந்த பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த துளையை நாங்கள் மூடாம நாங்கள் நன்மை செஞ்சு கொண்டிருந்தா உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, பாவத்தோட ஒரு மனுஷன் நன்மை செய்யறது ஈக்குதே, அது ஓட்டை ஈக்கக்கூடிய ஒரு குடத்துல தண்ணீர் நிரப்புறதை போல எவ்வளவு தான் வாழ்க்கையில நன்மை செஞ்சாலும் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டையின் வழியாக நன்மைகள் எல்லாம் வெளியே போய்த்து கொண்டுதான் நீக்கும். ஒரு நாளும் அவனுடைய உள்ளத்துல பிரகாசம் வராது. அந்த நன்மையை கொண்டு ஒரு நாளும் வாழ்க்கையில மாற்றம் வராது. அதனால வாழக்கூடிய வாழ்க்கையில் அல்லாஹ் தந்திக்கக்கூடிய பெரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமலான 3 பகுதியாக பிரித்து நடுப்பத்தாக அல்லாஹ் வச்சிருக்கிறது. பாவ மன்னிப்புடைய 10, மக்ஃபிரத்துடைய 10 என்பதாக அல்லாஹு தஆலா பிரித்து வச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம், எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதர்கள் வாழ்க்கையில நன்மைகளை அதிகமாக செய்வாங்களோ அதை விட செய்த பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடிய மக்களாக மாறணும். அத்தோட கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதே போல நாங்கள் ரப்போட நாங்கள் செய்த பாவத்துக்கு எப்படி தௌபா செய்கிறோமோ, பாவ மன்னிப்பு தேடுறோமோ, மனிதர்களுக்கு மத்தியில செய்த தவறுகளுக்கும் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதர்களாகவும் மாறணும். ஏனென்றா செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குதே, இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் இஸ்திக்ஃபாருடைய நிலைமைகள் வித்தியாசப்படும். எல்லா பாவத்துக்கும் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவத்துக்கும் ஒரே முறையில தௌபா செய்யறது கிடையாது. சில மனிதர்கள் அவர்கள் அவங்களுக்கு புரிந்துணர்வு இல்லாம சில நேரத்தில் இஸ்லாத்துடைய சட்ட திட்டங்களை சரியான முறையில விளங்காம செய்த எல்லா பாவத்துக்கும் ஒரே தடவையில யா அல்லாஹ் என்னைய நீ மன்னிச்சுக்கோ, அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா என்பதாக பொதுவாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறாங்க. அப்படி முடிச்சிட்டோம் என்றால் நாங்கள் செஞ்ச எல்லா பாவமும் கரைஞ்சிடும் என்பதாக யோசிக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, பொதுவாக உலகத்துல நாங்க எங்கட நஃப்ஸுக்கு நாங்க அநியாயம் செய்தால், உதாரணமாக ஒரு மனிதன் ஜினா செய்கிறாரு, அப்படி இல்லை வாழ்க்கையில ஏதாவது மதுவுக்கு அடிமையாக ஈக்கிறாரு, அவருடைய நஃப்ஸுக்கு அவர் அநியாயம் செஞ்சு கொள்றாரு, அவருடைய நஃப்ஸுக்கு அவர் மாற்றமாக நடக்கிறாரு என்று சொல்லி சொன்னா, அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யறதால எந்த பிழையும் வாரல்ல, எந்த குத்தமும் கிடையாது. ஏன்? அவருடைய நஃப்ஸுக்கு அவர் அநியாயம் செஞ்சாரு, அதுக்கு அவர் தௌபா செய்கிறார் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹு தாலா அதை மன்னிப்பான். ஆனா கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய வாழ்க்கையில அவர் இன்னும் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செஞ்சுக்கிறாரு, அது வார்த்தையால அல்லது உடம்பால, அதாவது கைகளால, கால்களால அல்லது நாவுகளால, அவருடைய வார்த்தையால சரி, ஏதாவது ஒரு விடத்துல அடுத்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் அநியாயம் செஞ்சிட்டாரு, ஒரு குத்தம் ஒன்று செஞ்சிட்டாருன்னு சொல்லி சொன்னா, இதுக்கு அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு தேடுறது ரெண்டாவது.
முதலாவது அந்த மனிதனிடத்தில் போய்த்து நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கணும். என்னையால் உங்களுக்கு இப்படி ஒரு தவறு நடந்துட்டு, என்னையால் இப்படி ஒரு பிழை நடந்துட்டு, இப்படி ஒரு விஷயம் என்னையால் நடந்துட்டு, முதலாவதாக நீங்கள் என்னைய மன்னிச்சுக்கோங்க, அப்பதான் அல்லாஹு தாலா மன்னிப்பான் என்ற நம்பிக்கையோட அந்த மனிதன்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னால தான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் அந்த பாவம் மன்னிக்கப்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தை பெரிய ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான், பெரிய ஒரு சந்தர்ப்பமாக வாழ்க்கையில தந்திருக்கிறான். வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களும் திருந்தக்கூடிய, பாவத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய, அடித்த மனிதர்கள்கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்துடைய பூர்த்தியான பலாபலன் அடையணும் என்றா வாழ்க்கையில செய்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய, அடித்த மனிதர்களிடத்துல போய்த்து தவறுகளை சுட்டி காட்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மனிதர்களாக இந்த ரமலானுடைய மாதம் நாங்கள் எல்லாரும் மாறுறதுக்கு முயற்சி செய்வோம். எனவே எந்தெந்த விஷயங்கள் இந்த இடத்துல பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட மௌத்து வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.